Welcome to விசாகாஈஸிலேர்னிங். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, நேர்மாறு முக்கோணவியல் சார்புகள், inverse trigonometric functions. So அதில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மதிப்பு காண்க. Cot inverse of 1 plus sin inverse of minus root 3 by 2 minus secant inverse of minus root 2. So இதனோட வேல்யூஸ்லாம் என்ன? இந்த மூணு வேல்யூஸ், இந்த ரெண்டு வேல்யூ ஆட் பண்ணி இதை சப்ட்ராக்ட் பண்ணால் என்ன வேல்யூஸ் வருதுன்னு சொல்லி நம்ம கேட்டிருக்காங்க. சரி வாங்க சம் பார்க்கலாம். ஸோ இந்த சம்மு ஒர்க் அவுட் பண்ணுறதுக்கு முன்னாடி, ஸோ நமக்கு ஆல்ரெடி இந்த வீடியோஸில் இருக்க சம்மை அந்த டேபிளர் காலெல்லாம் போட்டு காமிச்சிருக்கேன். ஸோ இதுக்கு வந்து ரெசிப்ரோக்கில் எடுப்போம். ரெசிப்ரோக்கில் எடுத்தோம்னா ஒன் பை காட் வந்து tan inverse, one by cot inverse வந்து tan inverse of one by reciprocal ஒன்று தான் வரும். Tan inverse of 1 plus sine inverse அப்படியே எழுதிக்கலாம். ஏன்னா மைனஸ் ரூட் 3 பை 2 தான். Sine inverse of minus root 3 by 2, root 3 by 2, sine inverse of root 3 by 2 minus secant inverse 1 by secant வந்து cos inverse of minus 1 by root 2. இதுக்கு ரெசிப்ரோக்கில் எடுத்தால் 1 பை ரூட் 2 வந்துடும். ஸோ இப்போ இதுக்கு வேல்யூஸ்லாம் எழுதணும். Tan inverse of 1, டேனோட எந்த வேல்யூ ஒன்றுன்னு வருதுன்னா 45 டிகிரி. ஸோ 45 டிகிரி நம்ம எப்படி எழுதுவோம்னா பை பை 4, 45 degree pi by 4 equal to tan inverse of tan pi by 4 plus அதேமாதிரி sine inverse of root 3 by 2. So எதனோட வேல்யூ சைன் 60 டிகிரி, சைன் 60 டிகிரியோட வேல்யூ ரூட் பை 3. இப்போ இதை எப்படி எழுதலாம்னா பை பை 3ன்னு எழுதுவோம். இப்போது sine inverse of sine minus pi by 3, minus pi by 3. So minus அடுத்தது காஸ் இன்வர்ஸ் ஆஃப், ஸோ காசோட எந்த வேல்யூ மைனஸ் 1 பை 2னா காஸ் 45 டிகிரி. ஓகேங்களா? காஸ் 45 டிகிரிங்கும் போது இங்கே மைனஸ் வருது. அப்போது காஸ் மைனஸ் 5 பை 4. ஆனால் இந்த இடத்துல காசுக்கு வந்து நம்ம காசுக்கு டேரெக்டாக மைனஸ் பை பை 4 எழுத முடியாது, சரியா? காசுக்கு வேல்யூவே நமக்கு வந்து 1 பை ரூட் 2 தான். காசு வந்து ஈவன் ஃபங்க்ஷன். அப்போ இந்த மைனஸ் வந்து கேன்சல் ஆகிடும். ஸோ அதனால் நம்ம என்ன பண்ணுறோன்னா, இதை டேரெக்டாக எழுதாமல் பை மைனஸ் பை பை 4ன்னு எழுதுகிறோம். Cos of pi minus pi by 4ன்னு தான் எழுதுவோம், ஓகேங்களா? ஸோ அப்போ இதுக்கு இந்த இடம் எப்படி எழுதலாம்னா, ஸோ இந்த இடம் எப்படி எழுதலாம்னா, இப்போ இதுக்கு வேல்யூஸ் எழுதுவோம். டேனுக்கு டேன், அதாவது டேனுங்கும் போது டேன் இன்வர்ஸுங்கும் போது 1 பை டேனுன்னு எழுதுவோம். 1 பை டேன் இன்ட்டு டேனும் போது டேனுக்கு டேனுக்கு கேன்சல் ஆகிடும். அப்போ pi by 4 minus pi by 3, சைனுக்கு சைனுக்கு கேன்சல் ஆகிடும். இந்த இடம் மட்டும் எப்படி எழுதுவோம்னா, இப்போ காசு இதுக்கு ஒரு ஃபார்முலா இருக்குது. அதாவது காஸ் பை மைனஸ் டீட்டா இந்த கண்டிஷனில் இருக்குது. இப்போ ஃபார்முலா வந்து மைனஸ் காஸ் டீட்டா. ஸோ அப்போது minus pi minus pi by 4, இது ஃபுல்லாகவே டீட்டான்னு கன்சிடர் பண்ணிக்கிறோம். ஸோ அப்போ வேல்யூஸ் எடுத்தோம்னா, இதுக்கு வேல்யூஸ் எடுத்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது pi by 4 minus pi by 3 minus pi minus into minus plus pi by 4 இந்த மாதிரி வரும். ஸோ கீழே எல்சிஎம் எடுத்தோம்னா, எல்சிஎம் எடுத்தோம்னா 12 வரும். 12 எடுத்தோம்னா, ஸோ அப்போ இதை 3ஆல் மல்டிப்ளை பண்ணணும். 3 pi minus 4 pi minus இதை டேரெக்டாக 12 பையால் தான் எடுக்கணும். 12 பை ப்ளஸ் இது 4 ஆக்சுவலாக ப்ளஸ் 3 பை. ஸோ இந்த மாதிரி இதை வேல்யூஸ் வரும். இப்போ இதை சப்ட்ராக்ட் பண்ணி என்ன இதை 3 பையும் 3 பையும் 6 pi minus 4 minus 4 minus 12 minus 16 pi divided by 12. So இதை சப்ட்ராக்ட் பண்ணால் என்ன வரும்னா minus 10 pi by 12. So இதை கேன்சல் பண்ணோம்னா மைனஸ் 5 பை 6 6ன்னு வரும். ஸோ சிம்பிள் சம்ஸ் தான், சிம்பிள் சம்ஸ் தான். இந்த வேல்யூஸ்லாம் ஞாபகம் வச்சுக்கிட்டு கரெக்டாக அப்ளை பண்ணிங்கன்னா ஈஸியாகிடும். ஸோ இந்த இடம் மட்டும்தான் கொஞ்சம் கன்ஃபியூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஏன்னா காசுக்கு மைனஸ் வேல்யூ டேரெக்டாக இல்லை, ப்ளஸ் 60 டிகிரி தான் இருக்குது, சரிங்களா? 45 டிகிரி தான், 45 டிகிரி வேல்யூ தான் 1 பை ரூட் 2. அப்போ இங்கே மைனஸ் பை பை 4ன்னு வருது. காசோட வேல்யூ மைனஸ் வராது, ஏன்னா காசு ஈவன் ஃபங்க்ஷன். ஸோ அப்போ இங்கே இந்த மைனஸ் கேன்சல் ஆகிடும். ஆனால் மைனஸ் வர்றதுனால இது எப்படி எழுதலாம்னா cos of pi minus pi by 4ன்னு எழுதலாம். Cos of pi minus pi by 4ன்னு எழுதலாம். ஸோ அதனால் இந்த இடம் மட்டும் கொஞ்சம் என்ன, மீதி எல்லாத்தையும் ஆட் பண்ணி சப்ட்ராக்ட் பண்ணிங்கன்னா நமக்கு அதுக்கான வேல்யூஸ்லாம் கரெக்டாக வந்துடும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.